பொருள் மூலிகைகளை கொடுத்து அந்த நோய்களை முழுமையா குணப்படுத்துறது தான் இந்த பாரம்பரிய மருத்துவத்தினுடைய சிறப்பு. அறுவை மருத்துவங்கிறதே கிடையாது. No surgery. டான்சில்ஸா என்ன பண்ணுவோம்? பூண்டு 100 கிராம் வாங்கு, அரை 100 கிராம் தேன், ரெண்டையும் கலந்து 5 கிராம் பேஸ்ட் எடுத்து வெந்நீர்ல கலந்து அதை கார்கில் பண்ண சொல்றது. வாய் கொப்பளிங்க, காலையில சாயந்தரம் வாய் கொப்பளிச்சு அந்த டான்சில்ஸ் வந்து சுருங்கி போயிடும், ஆபரேஷன் தேவையில்லை. அதே போல இப்ப நேசல் பாலிப்பு, மூக்குல சதை வளர்ந்துரும், உடனே நீங்க இஎன்டிட்டு போவீங்க. அவங்க மருத்துவம் என்ன? அறுவை மருத்துவம். நம்மளோட இதுல என்னது? பச்சை கற்பூரம், தேங்காய் எண்ணெய் ரெண்டையும் காய்ச்சி அதை இன்ஹேல் பண்ண சொல்லுவாங்க. அந்த நேசல் பாலிப்பு, அந்த சதை என்னாகும்? சுருங்கி போயிடும், மூச்சு ஈஸியா விடலாம், எந்த பிரச்சனையும் தேவையில்லை. அதே போல ஹார்ட்ல ப்ராப்ளம்னு சொன்னா அவங்க மருத்துவத்துல என்ன பண்றாங்க? ஸ்டண்ட் வைக்கிறாங்க, ஆபரேஷன் பண்றாங்க. அப்போ அந்த காலத்துல இதய நோய் இல்லையா, இல்ல இதயமே இல்லாம போச்சா, நோய் வரலையா? எப்படி நோய் வரலைன்னா எப்படி 4448 நோய்கள் வருதுன்னு கணிச்சிருப்பான். இதய நோயும் உண்டு. அதுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா இஞ்சி, பூண்டு, மிளகு, இதுதான் மருந்து. அந்த இதய வாழ்வு அடைப்பு ஏற்படாம ரத்த ஓட்டத்தை சீராக்கி ரத்த கொதிப்பு இல்லாம கொழுப்பு சேராம பாதுகாக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னன்னா இஞ்சி, பூண்டு, மிளகு தான். அதனாலதான் சொன்னா 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம்னு சொன்னாங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். எவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். மண்டலம் உண்ண 48 நாட்கள் உண்ணா சாப்பிட்டா கோலை ஊன்றி குறுகி நடப்பவர், கோலை வீசி குழாவி நடப்பாரு. காலையில இஞ்சி சாறு, இஞ்சி, எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், இது எல்லாமே காயகற்பம். காயகற்பம் அப்படின்னா காயம்னா உடம்பு, உடல், கற்பம்னா நரை, திரை, மூப்பு, சாவு வராமல் தடுக்கக்கூடியது. அதனாலதான் காயகற்பம். இஞ்சிக்கு அந்த குணம் உண்டு, மிளகுக்கு அந்த குணம் உண்டு, நெல்லிக்காய்க்கு அந்த காயகற்ப குணம், எலுமிச்சம்பழம் காயகற்ப குணம் உள்ளது. அதனாலதான் காலையில் இஞ்சி, அந்த இஞ்சியை இடிச்சு சாறு எடுத்து 5 ml இஞ்சி சாறு, 10 ml தேன் கலந்து காலையில வெறும் வயித்துல சாப்பிட்டீங்கன்னா காயகற்பமாக இந்த உடலை இந்த இஞ்சி பாதுகாக்கும், நோயே வராது. கடும்பகல் சுக்கு, அந்த சுக்கு பொடியை பசி இல்ல, செரிமானம் இல்ல, வயிறு உப்புசமா இருக்கு, தொப்பை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சுக்கு பொடியை சாதத்துல போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த தொந்தரவெல்லாம் சரியாகும். அதே போல 11 மணிக்கு நம்மள மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபியோ ப்ரூ காஃபியோ டீயோ கிடையாது, பாலே சேர்க்க மாட்டாங்க. சுக்கு மல்லி காஃபி தான் சாப்பிடுவாங்க. சுக்கு மல்லியும் இந்த ரத்த ஓட்டத்தை சீராக்கி புத்துணர்ச்சியை கொடுக்கும், கொழுப்பை எரிக்கும். அதனாலதான் அந்த சுக்கு மல்லி காஃபி. கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். அந்த கடுக்கா பொடியை இரவு படுக்கும் பொழுது, கடுக்காயை வந்து தாயை விட உயர்ந்ததா சொல்லுவாங்க. அம்மா வந்து பாலூட்டி தாலாட்டி சீராட்டி வளர்ப்பாள். இந்த கடுக்காய் அதையும் தாண்டி செய்யுமாங்க. காயகற்ப மூலிகை கடுக்காய். அதனாலதான் அந்த மாலையில் கடுக்காய் அப்படின்னா அந்த கடுக்கா பொடியை 5லிருந்து 10 கிராம் எடுத்து வெந்நீர்ல கலந்து இரவு படுக்கும் பொழுது சாப்பிட்டா மலை குடல்ல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேறிடும். எனக்கு பசி இல்லை, வயிறு தொந்தரவு, கான்ஸ்டிபேஷன் எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. மிகச்சிறந்த ஒரு மருந்தாக காயகற்பமாக நம்மளை பாதுகாத்தது. அதனாலதான் காலையில் இஞ்சி, கடுமகள் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் ஒண்ணு 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டாவே நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம்லாம் சொல்லுவாங்க, 4 விஷயம் இதை நீ ஃபாலோ பண்ண உனக்கு நோயே வராது, ஆஸ்பத்திரி போக வேண்டாம், மருந்து சாப்பிட வேண்டாம். இதையெல்லாம் நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சுதான் மருத்துவர் இல்லாத காலத்துல 100 வருஷம் வாழ்ந்தாங்க. 4-2ன்னு சொல்லுவாங்க. காலை மாலை மலத்தை வெளியேற்றுறது, 2 வேளை வெளியே போகணும். அதனாலதான் 4-2, காலை மாலை மலத்தை வெளியேற்றுவது. ஒழுங்கா வெளியே போனாவே நோய் வராது. கண்ணு பார்வை குறையாது, நரைமுடி வராது, ஞாபக சக்தி குறையாது, அதே போல தோல் நோய் வராது, வாய் துர்நாற்றம் வராது, மூட்டு வலி வராது, பசியின்மை என்ற ஒரு கோளாறே நமக்கெல்லாம் ஏற்படாது. காலை மாலை மலத்தை கழிச்சா. நீங்க 2 நாள் போகாம இருந்து பாருங்க, எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு பாருங்க. தலைவலி, தலைபாரம், நரைமுடி, ஞாபக மறதி, எரிச்சல், கோபம், சாப்பிட முடியாது, தூக்கம் வராது, முட்டு வலி எல்லாமே வந்துடும். அதனாலதான் 4-2. அதே போல வாரம் 2, வாரத்திற்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நீங்க எல்லாம் எண்ணெய் தேய்ச்சாவே பாதிப்பு, சளி பிடிச்சுக்கும், எனக்கு ஒத்துக்காது, எனக்கு தெரியாது, பயமா இருக்குன்னு சொல்லுவீங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா உடம்புல மூட்டு வலியே வராது, நீ பெயின் யாருக்குமே வராது, தோல் நோய் வராது, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வராது, நீர் தொந்தரவு, நீர் தொற்றுன்னு சொல்றோம் இல்லையா, யூடிஐ, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வராது. அதே போல வெள்ளைப்படுதல், பெண்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா உடம்பு சூடுனால வெள்ளைப்படுதல், சொப்பன ஸ்கலிதம் ஆண்களுக்கு எதுவுமே ஏற்படாது, உடம்புல கட்டி ஏற்படாது, மலம் தினமும் போயிடும், ஆசன வாயில இந்த மூல தொந்தரவு, பௌத்திர தொந்தரவு எதுவுமே ஏற்படாது. இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்கன்னா வெரிகோஸ் வெயின், காலில் பாத்தீங்கன்னா அந்த உடல் பருமனால நரம்பு சுருண்டு இருக்கும், வெரிகோஸ் வெயின் வராது. அதனாலதான் அந்த காலத்துல வாரம் 2 சொல்லி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்க, தலைக்கு எண்ணெய் வச்சாங்க. கண் பார்வை நல்லா இருக்கும், ஞாபக சக்தி இருக்கும், ரத்த ஓட்டம் சீராகும், அடைப்பே ஏற்படாது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்களுக்கு. அந்த காலத்துல ஏதுங்க ஸ்டண்ட் வச்சாங்க, யார் ஆபரேஷன் பண்ணாங்க, ஆயில் பாத்து இந்த மலம் ஒழுங்கா போறது இதெல்லாம் ஒழுங்கா கடைபிடிச்சாங்க, அன்னைக்கு ஆஸ்பத்திரியே போகல. அதே போல மாதம் 2 கணவன் மனைவி உறவை சொன்னாங்க. அடுத்தது வருடம் 2, வருடத்திற்கு 2 முறை வயிறு பேதிக்கு சாப்பிட்டீங்கன்னா எந்த தொந்தரவுமே வராது. நம்ம வருஷம் முழுவதும் பாத்தீங்கன்னா நிறைய சாப்பிடுறோம். இப்ப வீட்டை எடுத்துக்கிட்டா டெய்லி சுத்தம் பண்றோம், வருஷத்துக்கு ஒரு முறை வெள்ளை எடுக்கிறோம், வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம என்ன பண்றோம், சுத்தம் பண்றோம். அதே போல 4 வீலர் 2 வீலர்லாம் சுத்தம் பண்றோம், குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஓடினா. இதுக்குள்ள எத்தனை உறுப்பு இருக்கு, இந்த என்ஜினை சுத்தம் பண்ணணுமா வேண்டாமா? அதுக்கு தான் அந்த காலத்துல இந்த உணவு பாதையை சுத்தம் பண்றதுக்கு பேதிக்கு கொடுத்தாங்க. விளக்கெண்ணெய் கொடுப்பாங்க, இல்லைன்னா நிலாவரை தலை இப்படி கொடுத்தாங்க. அந்த பேதிக்கு சாப்பிட்டு என்ன ஆகும், அந்த உணவு பாதை வாய் முதல் ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய இந்த உணவு பாதையை சுத்தம் பண்ணிடும். பூச்சி தங்காது, அழுக்கு இருக்காது, எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. இந்த நாளும் செய்யறதுக்கு எங்கேயாவது ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? ஏதாவது 5 பைசா செலவு இருக்கா? ஏதாவது பாதிப்பு இருக்கா? ஏன் நாம் இதை பின்பற்றக்கூடாது? இதெல்லாம் நம்ம முன்னோர்கள்.